ஐசிஎம்க்கு கேஸை வெளியே அனுப்புங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பத்தி ஒரு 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 ஆக்களை பத்தி நான் ஒன்றை தான் கொண்டு இருக்கீங்க. நீங்க எத்தனை கொண்டு போய் வெளிநாட்டுல கொடுத்துறீங்க எங்களுக்கு தான் தெரியும்.
இரவு பகலாய் பெண்களுடன் திரிவதாக அர்ச்சுனாவை சுட்டிய நபர். kilinochchi அபிவிருத்தி குழு கூட்டத்தில் உச்ச கோபமடைந்த அர்ச்சுனா செய்த செயல் கடும் பரபரப்பான விவாதம். நடுவீதியில் ரேசோடிய அரச தனியார் பேருந்துகள், வீதியில் உறைந்த மக்கள், வெளியான பரபரப்பு காணொளி. mahinda ராஜபக்ஷவுக்கு IS பயங்கரவாதிகள் மற்றும் விடுதலை புலி குழுக்களிடமிருந்து மரண அச்சுறுத்தல், மேலும் காரசாரமாகும் விவகாரம். அர்ச்சுனா சகாதேவன் கருத்து மோதல், ஊடகங்களின் அனுமதியை பறித்த அமைச்சர் சந்திரசேகரன். புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதிசொகுசு வாகனங்களா? anura அரசு எடுத்த தீர்மானம், வெளிவரும் முழு விவரங்கள். மஹிந்தவின் பாதுகாப்பு தொடர்பில் போலி தகவல், ஆளும் கட்சி பதிலடி. சுனாமியில் தப்பித்த ஒரே ஒரு குழந்தை இன்று இளைஞனாக நினைவேந்தல், வெளிவந்த நெகிழ்ச்சி காட்சிகள். யாழ்ப்பாண நகரில் நகைக்கடை ஒன்றில் பாரிய கொள்ளை, நத்தாருக்கு முன்தினம் இரவு நடந்த பாரிய சம்பவம், யாழில் கடும் பரபரப்பு. முப்படை பிரதானி சவேந்திர சில்வா தொடர்பில் வெளியான தகவல், முடிந்தது காலம். முட்டை விலை குறைந்தாலும் முட்டை அப்பம், முட்டை ரொட்டி விலை குறையாததால் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி வெளியிட்டு வருகின்றனர். புதுக்குடியிருப்பில் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்ட சுனாமி நினைவேந்தல், கண்ணீருடன் கலந்து கொண்ட மக்கள். இந்திய கடற்றொழிலாளர்களுக்கு இலங்கை கடற்படை விடுத்துள்ள எச்சரிக்கை. இரணைமடுக்குள நீரை ஏன் யாழ் மக்களுக்கு வழங்க முடியாது? அர்ச்சுனா பகிரங்க கேள்வி. kilinochchi மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தில் வாதத்தின் போது குறுக்கிட்ட தம்பிராசா, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர் என்று எல்லாம் கூற முடியாது, இங்கு அதிகாரிகள் தான் உள்ளார்கள் என்று தெரிவித்துள்ளார். இதன்போது குறுக்கிட்ட அர்ச்சுனா, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கதைக்கும் போது கதைப்பதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா என்று விட்டு தம்பிராசாவை பார்த்து உங்களது வாயை மூட முடியுமா என தெரிவித்தார். மேலும் குறித்த இடத்தில் தனிப்பட்ட விடயங்கள் தொடர்பில் பேசப்பட்ட விடயங்களால் கூட்டம் பரபரப்பாக மாறி வாக்குவாதம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடு முழுவதிலும் அதிகளவான வீதி விபத்துகள் பதிவாகி வரும் நிலையில் நடுவீதியில் ஒன்றுக்கொன்று சமாந்தரமாக ஆபத்தாக பேருந்தை இயக்கிய காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் குறித்த பேருந்துகள் வீதியில் வந்த மக்களை பயமுறுத்தி இவ்வாறு வாகனத்தை ஓட்டியுள்ளதாக தெரிய வருகிறது. இவ்வாறான பொறுப்பற்ற பேருந்து சாரதிகளால் நாட்டில் தற்போது பல உயிர்கள் காவு வாங்கப்பட்டு வருகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவுக்கு ISIS பயங்கரவாதிகள் மற்றும் விடுதலை புலி குழுக்களிடமிருந்து மரண அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சட்டத்தரணிகள் சங்கத்தின் உபத்தலைவர் மனோஜ் கமகே தெரிவித்தார்.
ஊடகங்களிடம் பேசிய கமகே டிசம்பர் 23 முதல் ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவுக்கு ஒதுக்கப்பட்ட மீதமுள்ள ராணுவ அதிகாரிகளை பொது பாதுகாப்பு அமைச்சகம் திரும்ப பெற்றது. police அத்தியட்சகர் MSD யால் ஜனாதிபதி பாதுகாப்பு குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையை மேற்கோள் காட்டி 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 10ஆம் தேதி முன்னாள் ஜனாதிபதிக்கு எதிரான அச்சுறுத்தல்களை முன்னிலைப்படுத்திய விக்ரமசிங்க உளவுத்துறை அறிக்கைகள் ISIS all ஆளில்லா விமானத்தை அடிப்படையாக கொண்ட குண்டு தாக்குதலுக்கான திட்டங்களையும் சுட்டிக்காட்டுகின்றது என்று கூறியுள்ளார். விடுதலை புலிகள் மற்றும் பாதாள உலக குழுக்களிடமிருந்து முன்னாள் ஜனாதிபதியின் உயிருக்கு மேலும் அச்சுறுத்தல்கள் இருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். அனுபவம் வாய்ந்த மற்றும் ஆயுதமேந்திய ராணுவ வீரர்களுக்கு பதிலாக ராஜபக்சவின் பாதுகாப்பிற்காக police அதிகாரிகளை மட்டும் நியமிக்கும் நடவடிக்கையை கமகே விமர்சித்துள்ளார். அச்சுறுத்தல்களின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு இது போதுமானதாக இல்லை என அவர் கூறியுள்ளார். kilinochchi மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தில் இலங்கை பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவனுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கும் இடையில் கருத்து மோதல் ஏற்பட்டது. இதன் பொழுது சகாதேவன் அர்ச்சுனாவை பார்த்து, நாடாளுமன்ற உறுப்பினரைப் போல இல்லாமல் நீங்கள் ஏன் பைத்தியக்காரத்தனமாக பேசுகிறீர்கள் என தெரிவித்தார். அதற்கு வாயை மூடுங்கள் என அர்ஜுனா ஆங்கிலத்தில் தெரிவித்த நிலையில் இதன்போது குறுக்கிட்ட தம்பிராசா, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர் என்றெல்லாம் கூற முடியாது, இங்கே அதிகாரிகள் தான் உள்ளார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி anura தலைமையிலான புதிய நாடாளுமன்றத்தின் எம்பிக்களுக்கு வாகனங்களை ஒதுக்குவதற்கு அரசாங்கம் கொள்கை தீர்மானம் எடுத்த போதிலும் இதுவரை வாகனங்களை ஒதுக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. அரசாங்கம் தற்போது சொகுசு வாகனங்களை ஏலம் விடுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். தற்போது பெரும்பாலான எம்பிக்கள் தங்களின் சொந்த வாகனங்களை பயன்படுத்தி வருவதாக அவர் கூறினார். புதிய பாராளுமன்றத்தில் கடமையாற்றும் எம்பிக்களுக்கு வாகனங்களை வழங்குவதற்கு நாங்கள் தீர்மானம் எடுத்துள்ளோம். எனினும் அவர்களுக்கு வாகனங்களை எப்போது ஒதுக்குவது என்பது தொடர்பில் நாங்கள் முடிவு செய்யவில்லை. அவர்களுக்கு ஒதுக்கப்படவுள்ள வாகனங்களையும் இறக்குமதி செய்ய மாட்டோம் என அவர் கூறினார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சலுகைகளை குறைக்க புதிய அரசு முடிவு செய்துள்ளது. அத்துடன் வரியின்றி வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாதெனவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். அரச புலனாய்வு பிரிவின் கருத்துக்களுக்கு அமைய முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் மீது தாக்குதல் நடத்தப்படும் என வெளியாகிய செய்தி உண்மைக்கு புறம்பானது என பொது பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வடகல தெரிவித்தார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு இன்று வழங்கிய செவ்வியொன்றில் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அவ்வாறு பிரச்சனைகள் குறித்த தகவல்கள் உறுதி செய்யப்பட்டால் பாதுகாப்பு நிலைமையை கருத்தில் கொண்டு தேவையான மாற்றங்களை மேற்கொள்ள வாய்ப்பு உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். சுனாமி பேபி அபிலாஷ் அவரது இல்லத்தில் அமைக்கப்பட்டுள்ள சுனாமி நினைவு தூபிக்கு முன்பாக ஆழிப்பேரலையால் உயிர்நீத்த உறவுகளுக்காய் தன்னுடைய அஞ்சலியை செலுத்தியிருந்தார். சுனாமி அனர்த்தம் இடம்பெற்று 20 வருடங்கள் பூர்த்தியாகின்றன. கடந்த 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட ஆழிப்பேரலையின் போது கல்முனை வடக்கு ஆதார வைத்தியசாலை அல்லோல கல்லோலப்பட்டது.
2 மாதங்கள் ஒரு மாதம் நிறைந்த குழந்தையாக சுனாமி பேபி 81 என்ற பெயருடன் உலகம் முழுவதும் பேசும் குழந்தையாய் மாறியவர் ஜேராசா அபிலாஷ். காரணம், அந்த குழந்தை தங்களுடையது என எனது 9 தாய்மார்கள் போராடினர். பின்னர் அங்கு ஏற்பட்ட குழப்ப நிலையால் வைத்தியசாலை நிர்வாகம் கல்முனை நீதவான் நீதிமன்றத்தை நாடியது. இதையடுத்து 9 தாய்மார்களையும் மரபணு பரிசோதனை செய்ய நீதவான் உத்தரவிட்டார். பின்னர் 52 நாட்களின் பின் ஜேராசா ஜுனித்தலா தம்பதியினர்களின் புதல்வனே அபிலாஷ் என நிரூபணமாகியது. பின்னர் அந்த குழந்தை ஜேராசா ஜுனித்தலா தம்பதியிடம் ஒப்படைக்கப்பட்டது. தற்போது மட்டக்களப்பு குருக்கள் மடம் கிராமத்தில் வசித்து வரும் அபிலாஷ் அவரின் இல்லத்தில் சுனாமி அனர்த்தத்தால் உயிரிழந்தோரின் நினைவாக நினைவு தூபி ஒன்றையும் அமைத்து வழிபாடு செய்து வருகிறார். தற்போது 20 வயதுடைய சுனாமி பேபி அபிலாஷ் ஆழிப்பேரலையால் உயிர்நீத்த உறவுகளுக்காக பெற்றோருடன் தன்னுடைய அஞ்சலியை செலுத்தியிருந்தார். யாழ்ப்பாண நகரில் உள்ள நகைக்கடையொன்றில் மேற்கூரை உடைக்கப்பட்டு செவ்வாய்க்கிழமையன்று நகைகள் கொள்ளையிடப்பட்டுள்ளன. இதன்போது 40 லட்சம் ரூபாய் பணமும் 30 பவுன் நகைகளும் கொள்ளையிடப்பட்டுள்ளன. இச்சம்பவம் தொடர்பில் கடை உரிமையாளரால் நேற்று யாழ்ப்பாண police நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா இம்மாதம் 31ஆம் தேதியுடன் ஓய்வு பெறவுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவரின் சேவை காலத்தை 2024 டிசம்பர் 31ஆம் தேதி வரை நீடித்திருந்தார். புதிய அரசாங்கத்தின் கீழ் அவருக்கு பதவி நீடிப்பு கிடைக்காது என அரசாங்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி சவேந்திர சில்வாவின் நீண்ட பாதுகாப்பு சேவை வரலாறு டிசம்பர் 31ஆம் தேதியுடன் முடிவடைந்து அவர் சேவையிலிருந்து ஓய்வு பெறவுள்ளார். முட்டையின் விலை குறைவடைந்தாலும் முட்டை அப்பம், முட்டை ரொட்டியின் விலை குறைவடையாததால் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். முட்டையின் விலை 25 முதல் 30 ரூபாவுக்கு கீழ் குறைவடைந்துள்ள போதிலும் முட்டை அப்பம் மற்றும் முட்டை ரொட்டி ஆகியவற்றின் விலைகள் முன்பை போல இருப்பதாகவும் முட்டையின் விலை அதிகரிக்கும் போது இந்த உணவுப் பொருட்களின் விலை உடனடியாக உயர்த்தப்படுவதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். ஒரு முட்டையின் விலை 58 முதல் 60 ரூபாய் வரை இருந்தபோது முட்டை அப்பம் மற்றும் முட்டை ரொட்டி 130 ரூபாய் முதல் 140 ரூபாய் வரை உயர்வடைந்தது. ஆழிப்பேரலையால் காவு கொள்ளப்பட்ட மக்களின் 20ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று காலை 8:05 மணியளவில் புதுக்குடியிருப்பில் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. வன்னி குரோஸ் மற்றும் சுனாமி நினைவேந்தல் அமைப்பின் ஏற்பாட்டில் சுனாமியால் உயிர்நீத்த ஆயிரக்கணக்கானோரின் உடல்கள் புதைக்கப்பட்டுள்ள புதுக்குடியிருப்பு ஐயனார் கோயிலடி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சுனாமி நினைவாலயத்தில் உயிரிழந்தவர்களுக்கு 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டதை தொடர்ந்து ஏனையோர் சுடரேற்றினர். நினைவு தூபிக்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. நிகழ்வில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சி. சிவமோகன், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள், பொது அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
இந்திய கடற்றொழிலாளர்கள் எல்லை தாண்டி இலங்கை கடற்பரப்புக்குள் நுழைந்ததால் அவர்கள் கண்டிப்பாக கைது செய்யப்படுவார்கள் என்று இலங்கை கடற்படை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பில் இலங்கை கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது, 2024ஆம் ஆண்டில் இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி பிரவேசித்த குற்றச்சாட்டில் 554 இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டு 72 கடற்றொழில் படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. எனினும் எல்லை தாண்டுவோர் மீது தொடர்ந்தும் நாம் தீவிரமான நடவடிக்கைகளை முன்னெடுப்போம். எனவே இந்திய கடற்றொழிலாளர்கள் தடை செய்யப்பட்ட கடல் தொழில் முறைமைகளை கைவிடுவதோடு அத்துமீறி இலங்கை கடற்பரப்பு எல்லைக்குள் பிரவேசிப்பதை தவிர்க்குமாறு கோரிக்கை விடுக்கிறோம் என அவர் குறிப்பிட்டார். இரணைமடு குளத்திலிருந்து விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் நீருக்கு மேலதிகமாக வெளியேற்றப்படும் நீர் கொள்வனவை யாழ் குடிநீர் திட்டத்துக்கு பயன்படுத்துவது தொடர்பிலான கோரிக்கை ஒன்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவால் முன்வைக்கப்பட்டுள்ளது. kilinochchi மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அர்ஜுனா,
150 மில்லியன் கியூபிக் மீட்டர் வந்து எங்கண்ட இரணைமடு குளத்தின் மொத்த கெப்பாசிட்டி. அதுல வந்து அந்த 35 அடியில இருந்து 37 அடி உயர்த்தின அந்த ப்ரொஜெக்டால இருக்கிற அந்த 2 அடியால வார அந்த கொள்வளவு தண்ணி காணும் யாழ்ப்பாணம் மாதிரி 2 மடங்கு யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு சொல்லி அதுக்குரிய ஸ்டடி ப்ரொபோசல் எல்லாமே என்னிட்ட இருக்குது. ஆனால் அதுக்கு பிறகு நடந்த அரசியல் மாற்றங்களாலையும் பிரச்சனையாலையும் வேற வேற பின்புலங்கள் நான் பழச கயக்க விரும்பல. யாழ்ப்பாண மக்களுக்குரிய குடிநீரை வந்து kilinochchi யில இருந்து அங்க அனுப்பா விட்டுருக்கோம். 2018 இந்த ப்ரொஜெக்ட் கிட்டத்தட்ட 164 million US dollar பாவிச்சு இந்த ப்ரொஜெக்டை நாங்கள் செய்துட்டு அதுக்கு பிறகு இவ திருப்பியும் ஒரு ப்ரொஜெக்ட் வந்து தண்ணி கொண்டு வரதுக்காண்டி செய்தவ. இதுல நாவக்குழி நினைக்கிறேன், எனக்கு இடம் தெரியல. அப்ப அதுவும் இல்லாம இருக்கு. ஆனால் உண்மையா பாத்தீங்கன்னா 2018 நல்லாட்சி அரசாங்கத்துக்கு பிறகு 35 அடி 37 ஆக்கின அடி ஆக்கின பிறகு ஒவ்வொரு வருஷம் 2018 இருந்து 2024 வரைக்கும் அந்த தண்ணி மேவி பாஞ்சு கொண்டு தான் இருக்கு, வேஸ்டா போய் கொண்டு இருக்கு. அதை விட விவசாய காணிகளுக்கு சாதாரணமா 3 தொடக்கம் 4 ஃபீட் மட்டும்தான் சாதாரணமா எல்லா டிஸ்ட்ரிக்ட்கள்லையும் தண்ணிகள் வழங்கப்படுறது. ஆனா kilinochchi யில மட்டும் விவசாய காணிகளுக்கு 5 தொடக்கம் 7 ஃபீட் வழங்கப்படுது. இதால என்னென்றால் யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் குடிநீரை கொடுக்க மாட்டோம் என்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் முன்ன காலங்கள்ல வந்து இங்கிருந்து கொடுக்காம, அதாவது குடிக்கிறதுக்கு தண்ணி. அப்ப என்ன பிரச்சனை சொன்னா, யாழ்ப்பாணத்துல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல எந்த ஒரு மண்ணை தொட்டாலும் 6 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டருக்குள்ள கடற்கரை இருக்கும். அப்ப நாங்கள் ஒரு காலத்துல யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி இல்லாம போய்க்கல, இந்த ப்ரொஜெக்டும் வேஸ்டா போயிடும். அதோட திருப்பியும் இவ ஒரு ஆரோ பிளான் ஒன்றை கிரியேட் பண்ணி அந்த ப்ரொஜெக்டும் பாதியில நிக்குது. என்ன பிரச்சனை சொன்னால், சனத்தொகை செறிஞ்சு வாழ்ந்த கூடுற இடம் யாழ்ப்பாணம். அதோட kilinochchi யில இருந்து வந்த கணவர் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் உரிமையை கொண்டாடி கொண்டு நாங்க யாழ்ப்பாணம் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனா யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு விரும்புறோம் இல்லை.
யாரும் ஒரு காலத்திலையும் குடிக்க தண்ணி யாழ்ப்பாணத்துக்கு தரமாட்டோம் என்று சொல்ல இல்லை. யாழ்ப்பாண மக்கள் அவ்வளவுக்கு முட்டாள்தனமா வாழ இல்லை. இது அரசியலுக்காக காலங்காலம் வாரவர்கள் தங்கள தங்கள கதைகளை கதைக்கெல்லாம் போகலாம். இங்க எந்த அரசியலும் இரணைமடு குளத்துக்குள்ள இல்லை. இரணைமடு குளத்தை வச்சு யாரும் அரசியல் செய்யலாம். ஆகவே இது நிதானமா பொறுமையோட கவனமா செய்யப்பட வேண்டிய விஷயம். இதுல ஏதும் நாங்கள் ஆக்ரோஷப்பட்டு நாங்கள் கதைக்க போய் நாங்க அப்படி செய்யற விஷயமே இல்லை. நீங்கள் ஒரு குழுவை நியமிங்கோ, ஒரு வட்டத்துக்கு நின்று நாங்க யோசிக்க இயலாது. தண்ணி யாழ்ப்பாணத்துல பிரதானமா எங்க தேவை? யாழ்ப்பாணத்துக்குள்ளே பிரதானமா தேவை, நெடுந்தீவு வரைக்கும் தேவை.
இந்த ப்ரொபோசல் வந்து ஒரு
நிறைவேற்ற போறது
ஒரு அதிகாரியை ஒரு தலைவரை பொது வழியில வச்சு அவமானப்படுத்தக்கூடாது. அவர் வேணுமென்றால் மினிஸ்ட்ரி கம்ப்ளைண்ட் பண்ணலாம், தலைவரை
நீங்கள் எந்த கட்சி உங்களுக்கு இன்னொரு கிடைக்கல நாமினேஷன். அடுத்த ட்ரை பண்ணுங்க. நீங்க carry on please. உங்களுக்கு இன்னொரு கிடைக்கல நாமினேஷனே கிடைக்கல ஐயா, நாமினேஷன் கிடைக்கவே இல்லை. இல்ல நீங்கள் என்ன பற்றியே கொஞ்சம் பாருங்க, என்ன பற்றியே உங்களோட முக புத்தகத்துல எவ்வளவு விஷயங்கள் எழுதி கொண்டு போறீங்க.
வெளியா வந்துட்டார்.
ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஐசோமாக்கு வைஃப் இல்லையா?
உன்னை பத்தி தெரியாதா?
வெளியே அனுப்புங்க சார், வெளியே அனுப்புங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஒரு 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 ஆக்களை பற்றி வெளியே போங்க.
தெரியாதா? இரவு பொம்பளை பிள்ளை கொண்டு
நான் ஒன்றை தான் கொண்டு இருக்கீங்க, நீங்க எத்தனை கொண்டு போய் வெளிநாட்டுல கொடுத்துறீங்க எங்களுக்கு தான் தெரியும்.
உனக்கு தெரியுமோ? அதுதானே சொந்த பொண்ணு
ஏன் இப்படி ஆக்களை இன்வைட் பண்றீங்க? எது சம்பந்தமா? என்ன தலைவர் சொல்லுங்க, எது சம்பந்தமா இன்வைட் பண்ணீங்க இவரை? இவரை you uninvited guest, can you please get out?
என்ன
கௌரவ தலைவர், ஒரு அன்இன்வைட்டட் கெஸ்ட் ஒரு ஆளை விட்டு ஏன் இப்படி பிரச்சனை உருவாக்குறீங்க?
அவர் என்ன அடிப்படை
இவரை யார் இன்வைட் பண்ணினது இந்த மீட்டிங்க்கு? இவர் எது சார்பா வந்தவர்?
அவரை கூப்பிடக்கூடாது.
எனக்கு அதை சொல்லுங்க தலைவர், என்ன அடிப்படையில் உள்ளுக்குள்ள வந்தவர்?
அவர் என்ன அடிப்படையில் வந்துடக்கூடாது.
நான் கதைக்கிறது ஒரு மக்களுடைய பிரச்சனை, இந்த தனிப்பட்ட பிரச்சனை இல்லை.
பொதுமக்களுக்கு ஓபன் பண்ணிருக்கோம்.
ஓபன் பண்ணியிருந்தா கன பேருக்கு தெரியும். அப்புறம் சனம் வந்து ஓபன் பண்ணல.
நீங்கள் வந்து தரவில்லாம கதைக்கிறீர்கள், அதான் பிரச்சனை.
இப்ப வரையறுக்கப்பட்ட
அதான் நான் சொல்ல வரேன். இல்ல நான் ஒரு உண்மை இந்த இடத்துல சொல்றேன் சரியா? நெக்ஸ்ட் டைம்ல இருந்து பொதுமக்களுக்கோ ஊடகங்களுக்கோ அனுமதி இல்லை.
கௌரவ அமைச்சர் தயவு செய்து தனியாக பிரச்சனையை திசை திருப்ப வேண்டாம். இதுக்கு முடிவெடுத்து தான் போகணும்.
அடைக்கப்படுறாக்கள் மட்டும்தான்.
அழைக்கப்படுகின்ற ஆட்கள் மாத்திரம், அதிகாரிகள் மாத்திரம்.
பொதுமக்கள் வராட்டாலே
கொஞ்சம் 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 இருங்க இருங்க இருங்க
நீர் பொதுமக்கள் அரசியல் கட்சி சார்ந்தார் ஆயிடுச்சு, மதியான பொதுமக்கள்
சரியா? அதே நேரத்துல சரியா பொதுமக்களுக்கு முறைப்பாடுகள் செய்யணுமாக இருந்தா நாங்க டிசிசி ஆபீஸ்ல இருப்போம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, இந்த பக்கம் அர்ஜுனாம் இருக்கிறாரு, இந்த பக்கம் இருக்கு, அவங்க கிட்ட வந்து முறைப்பாடுகளை சொல்லுங்க.
பொதுமக்கள்.
அந்த முறைப்பாடுகளை பத்தி பேசுறதுக்கு மக்களுடைய குரலாக ஒழிக்கிறதுக்கு தான் நாங்க இங்க பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கிறோம். அப்ப அதனால பாராளுமன்ற எல்லாருமே வந்து எங்களை பேச போனா இன்னைக்கு முடியுமா நினைச்சு பாருங்க.
நான் கடந்த மாகாண சபை தேர்தலில் 7500 வாக்கு.
சரி ரைட்டா.
அப்ப அந்த 7500
அடுத்த முறை
நீங்க வந்து செய்யல.
மக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நான் எப்படி வேலை செய்யறது, எப்படி சேவை செய்யறது, அவைய எப்படி ரிப்ரசன்ட் பண்றது?
அது நீங்க நீங்க இல்ல நீங்க யாழ்ப்பாணத்துக்கு வாங்க,
இல்ல, யாழ்ப்பாணம் kilinochchi தேர்தல் தொகுதி ரெண்டு தொகுதி.
யாழ்ப்பாணத்துக்கு வாங்க.
ஐயா, உங்களோட மாதிரி தேர்தல் ரெண்டு 393 பேர் நின்றா உள்ளுக்கு இல்ல 200 வாக்கு 100 வாக்கு இது முழுக்க எம்பி கோட்டாக்கெல்லாம் நிப்பினோம்.
மயூரன் இல்லாட்டா இவரும் இல்ல, மயூரனும் 7000.
ஐயா, நீங்கள் இப்படியான ஒரு அடிப்படை இது இல்லாத
கௌரவ தலைவர் அவர்களே, கௌரவ தலைவர்களே, இதிலே பல விடயங்கள் இருக்குது இன்றைய கதைக்கிறதுக்கு.
நீங்க வரையலாது.
எனவே நேரத்தை கருத்தில் கொண்டு அதை கொண்டு போமாறு.
சொல்றேன்.
இல்ல இல்ல
ரெண்டாவது இந்த
கொஞ்சம் இருங்களேன்.
ஏனென்றா தாங்களுக்கு
எனக்கு சொந்தக்காரர்
அது ப்ளீஸ். இந்த கதைன்னு கேட்டா நாங்க பெரிய கதைன்னு கேட்டா நீங்க சொன்ன தகவல் இருக்குதானே?
எஸ், அதான் நான் சொன்னேன், இது இப்படியே
சொன்ன தகவல் முற்றிலும் தவறு.
ஓ, அந்த தகவலும் தவறு.
ஆனா இந்த கூட்ட குறிப்பில் நீங்க எடுக்கணும்.
கேட்டா இதனால வரைக்கும்
நான் தவறு
ஓ இல்ல, இது மினிஸ்டர்ல போடுங்க.
இருக்கின்ற இல்ல அது சரி, உங்களுக்கு இருக்கின்ற ஒருத்தருடைய தங்கச்சிக்கு தான் அப்படி அப்படி பிரச்சனை இருக்குது.
நான் எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் தான்.
அது சம்பந்தமான விசாரணைகள் அது அவங்களோட அந்த அமைச்சு மட்டத்தால போகுது.
ஓ இல்ல, என்னண்டா தலைவர், அப்படியான நேரங்கள்ல இப்ப நாங்கள் முழு பெர்மிஷனையும் கொடுக்கறதுக்கு டிஎஸ் இருந்து இவையிட கையில கொடுத்துட்டோம்னு சொன்னா அக்கௌண்ட் நாங்க யாருன்னு சொன்னா சம்பந்தப்பட்ட ஆள் தங்கச்சியோ அக்கா.
சரியா?
அப்ப ஒரு அவர்
ஏன் பைத்தியக்காரத்தனமா கதைக்கிறீங்க டாக்டர்? நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறீங்க. எங்கட தங்கச்சி எங்க இருக்காங்க?
எனக்கு தந்த முறைப்பாடு தானே தலைவர், நான் சொல்லலாம்.
நீங்க முறைப்பாட்டை முதல் விசாரிச்சு போட்டு வாங்க.
சரி, இது சம்பந்தமாக இந்த சட்டத்துல
நாங்க செய்யற வேலை
அவர் சொல்ற ஒரு
வந்து இந்த
சொல்றதா இருந்தா
விஷயம் சரி என்னன்னா,
டிசி
நீங்க சும்மா கதைக்க 45 விதமான வேலை சொல்றோம்.
பிரதேச செயலாளர்கள் இன்க்ளூடிங் கட்டாயம்
நீங்க அவங்களுக்கு நேரம் இல்லை.
ஓ கட்டாயம் பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் அவர்கள் என்னன்னா இது எல்லாத்தையும் நாங்கள் ஒரு தலைமைக்கு கீழே, அதாவது வந்து
அதை நீங்க
நீங்க சிவதரன்கிட்ட கேளுங்க, வேற யார்ட்டையும் கேளுங்க.
கொஞ்சம் can you please shut up?
நீ சொல்ற மாதிரி நானும் சொல்லலாம்.
தலைவர், ஒரு பாராளுமன்ற
Let me talk அவன்.
சரியா?
உறுப்பினர் எங்களால தெரிவு செய்யப்பட்டால் சடப்பண்டெல்லாம் சொல்லக்கூடாது இங்க.
முதலாவது தரவுகளை சரி பார்த்து கதைங்க.
மற்றது ரெண்டாவது, இங்க ஒரு அதிகாரிகள் தான் இப்ப இங்க வந்து கொண்டு வந்து சப்மிட் பண்ணணும்.
ஓ அது சார், அதுல அதுல அதுல
அதுல சொல்லக்கூடாது.
ஓ என்னண்டா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கேட்க திருப்பி கேட்கிற அளவு உங்களுக்கு இருக்குன்னு சொன்னா நீங்கள் உங்களுக்கு மிக்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்க,
நீங்க சார் சரியா?
நீர் பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதைக்கோணும்.
உங்களுக்கு அரசாங்கத்திலிருந்து வருகிற ஓரளவு காரணம் சரிதானே?
நீர் பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதை.
இல்ல
ஏதாவது உறுதிப்படுத்தி கதைங்க.
நான் சொல்றேன், can you please shut up?
Arjuna
மரியாதை நீர் வாங்குறேன்னா மரியாதை கொடுத்து கதைங்க.
Right, என்னடா கௌரவ
அர்ஜுனா
இதுக்குள்ள இதை வந்து பிறகு ஆராய்ஞ்சு போட்டு கதைக்கலாம்.
அமைச்சருக்கு தெரியும், அது சம்பந்தப்பட்டவர் உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட்.
கொஞ்சம் இது சம்பந்தமாக சரியா?
கௌரவ அமைச்சருக்கு தெரியும், சம்பந்தப்பட்டவர் உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட்.
கௌரவ அமைச்சர் அவர்களே,
கொஞ்சம்
நீங்க ட்ரேட் யூனியன் ஆக்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யற வழியாகவும் அதுக்கு இது சம்பந்தமா நான் கதைக்கல,
இல்ல நீங்க
சரியா?
கதைச்சா கதை வேறு விதமா போகும்.
இதை இப்படி கொஞ்சம் விட்டுட்டு இதுல வந்து இல்ல நீங்க கேட்கிற ஒரு விஷயத்துல இந்த
எஸ், அதான் நான் சொல்றேன், நான் கிளியரா சொன்னா இந்த விஷயத்தை பிறகு கதைப்போம்.
நீங்கள் சொல்ற ஏதாவது ஆதாரத்தை
உடம்படுறேன்னா பிரதேச செயலாளர்கள் கிராம
அப்படி விடையலாம் சார், முதலாவது
இடம் முடியுமா?
கட்டாயம் இருக்கும்.
அப்படி விடையலாம்.
அதை மாத்திடலாம்.
ரெண்டாவது முழுக்களையும் பாருங்க, அங்க காசையும் கூட்டிக் கொண்டு அங்க இருக்கிற 200 ரூபாய் 3000 ஆக்கி
இருக்க வேணாம்.
இங்க கேளுங்க,
கொண்டு அந்த தலைமை பதவியை தாங்கள் எடுத்துக்கொள்ளினோம்.
அதையும் சேர்த்து அவையோட இணைத்து போடுவோம்.
இங்க கேளுங்க.
இதுக்கு நான் அது வந்து நாங்கள் அது சம்பந்தமான அமைச்சரோட கதைச்சிருக்கிறோம், அவர் சம்பந்தமா இன்கொயரியும் போட்டிருக்கார்.
ஆக்டில உள்ள விஷயத்தை நாங்க தெளிவுபடுத்துறதுக்காக தான் கூட்டம்.
அப்ப இதுல நீங்க அடுத்த
சரி, இதை வளர்த்து கொண்டு போகாம இதை இதை வளர்த்து கொண்டு போகாம அடுத்தது.
ஐசிஎம்க்கு கேஸ வெளியே அனுப்புங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஒரு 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 ஆக்களை பற்றி
இரவு மேல பொம்பளை பிள்ளை
நான் ஒன்றை தான் கொண்டு இருக்கீங்க, நீங்க எத்தனை கொண்டு வெளிநாட்டுல கொடுத்துறீங்க எங்களுக்கு தான் தெரியும்.
இரவு பகலாய் பெண்களுடன் திரிவதாக அர்ச்சுனாவை சுட்டிய நபர். kilinochchi அபிவிருத்தி குழு கூட்டத்தில் உச்ச கோபமடைந்த அர்ச்சுனா செய்த செயல் கடும் பரபரப்பான விவாதம். நடுவீதியில் ரேசோடிய அரச தனியார் பேருந்துகள், வீதியில் உறைந்த மக்கள், வெளியான பரபரப்பு காணொளி. மஹிந்த ராஜபக்ஷவுக்கு IS பயங்கரவாதிகள் மற்றும் விடுதலை புலி குழுக்களிடமிருந்து மரண அச்சுறுத்தல், மேலும் காரசாரமாகும் விவகாரம். அர்ச்சுனா சகாதேவன் கருத்து மோதல், ஊடகங்களின் அனுமதியை பறித்த அமைச்சர் சந்திரசேகரன். புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதிசொகுசு வாகனங்களா? anura அரசு எடுத்த தீர்மானம், வெளிவரும் முழு விவரங்கள். மஹிந்தவின் பாதுகாப்பு தொடர்பில் போலி தகவல், ஆளும் கட்சி பதிலடி.
சுனாமியில் தப்பித்த ஒரே ஒரு குழந்தை இன்று இளைஞனாக நினைவேந்தல். வெளிவந்த நெகிழ்ச்சி காட்சிகள். யாழ்ப்பாண நகரில் நகைக்கடை ஒன்றில் பாரிய கொள்ளை. நத்தாருக்கு முன்தினம் இரவு நடந்த பாரிய சம்பவம். யாழில் கடும் பரபரப்பு. முப்படை பிரதானி சவேந்திர சில்வா தொடர்பில் வெளியான தகவல். முடிந்தது காலம். முட்டை விலை குறைந்தாலும் முட்டை அப்பம், முட்டை ரொட்டி விலை குறையாததால் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி வெளியிட்டு வருகின்றனர். புதுக்குடியிருப்பில் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்ட சுனாமி நினைவேந்தல் கண்ணீருடன் கலந்து கொண்ட மக்கள். இந்திய கடற்றொழிலாளர்களுக்கு இலங்கை கடற்படை விடுத்துள்ள எச்சரிக்கை. இரணைமடுக்குள நீரை ஏன் யாழ் மக்களுக்கு வழங்க முடியாது? அர்ச்சுனா பகிரங்க கேள்வி.